தடுக்கி விழுந்துருவோமோ, தடுமாறிடுவோமோ, ஏதாவது சங்கடப்பட்டுடுவோமோ, அவமானப்பட்டுடுவோமோ, வேதனைப்பட்டுடுவோமோ, இந்த நாற்காலி நம்மளை விட்டு போயிடுமோ, இப்படிலாம் பல யோசனை வரும் சிம்ம ராசிக்கு. கவலைப்படாதீங்க, அவ்வளோ பெரிய ஆட்டம்லாம் இப்போ வரப்போகிறது இல்லை. ஒரு என்ன சொல்லுவாங்க, நிலநடுக்கமே வந்தாலும் 3.0ல தான் நிலநடுக்கம் வரப்போகுது. 7 புள்ளிலாம் இல்லை, லைட்டாக அப்படி குலுங்க வாய்ப்பு இருக்கு, லைட்டாக. ஆனால் சேதமே வராது. இதை முதல்ல கான்ஃபிடண்ட்டாக முடிவு பண்ணுங்க சிம்மராசிக்காரங்களே, கான்ஃபிடண்ட்டாக இருங்க. நிலநடுக்கம் வராது, ஆனால் வந்தாலும் 3.0ல தாங்க இருக்கு, நாளே இல்லையே. புரியுதுங்களா? ஒரு மனிதனுக்கு நண்பன் செய்யாத விஷயத்தை நவக்கிரகங்கள் செய்யும், நாட்கள் செய்யும். இந்த சிம்மத்திற்கு தோழமையாக நவக்கிரகம் இருக்க போகுது. சனி உங்களுக்கு அஷ்டமத்தில் வருகிறார், 8வது வீடு. எட்டி பிடிக்க முடியாத விஷயத்தை கூட நீங்கள் இப்போ பிடிக்க போறீங்க. இதான் மனுஷனுக்கு அதிர்ஷ்டம். எப்பயுமே நல்லா தெரிஞ்சுங்க, சனி எப்பெல்லாம் லாபத்தை கொடுப்பார் தெரியுமா? அஷ்டமத்துல சனி வரும்போது யாரெல்லாம் அடக்கி வாசிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் ஆனந்த தாண்டவத்தை கொடுப்பாரு. ஆனந்தமா உங்களுக்கு நீங்க பெரிய நடனத்தையே ஆடலாம், மிகப்பெரிய ஒரு ஸ்டேஜே உங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனா நீங்க என்ன வாசிக்கிறீங்கிறத பொறுத்து தான் இருக்கு. எங்க வாசிக்கிறோம், என்ன வாசிக்கிறோம். வாசிக்கிறதுனா என்ன? சவுண்டு இல்லையா? இப்ப நம்ம எங்கேயாவது உங்களுடைய நிலையை மறந்து விட்டால் அப்ப சனி உங்களுக்கு சங்கடப்படுத்துவார். நான் ஓப்பனாகவே சொல்றேன், உங்க நிலையை எங்கேயும் மறந்துடாதீங்க. வெள்ளை சட்டை போட்டிருக்கிறேன், கண்ணாடி போட்டிருக்கிறேன், நம்ம உட்கார்ந்துருக்குறோம். திடீர்னு எனக்கு ஒரு பிரச்சனை, இப்போ எதுக்கு உள்ளவங்க ஏதோ இது பண்ணுறாங்க, ஐயோ அப்படின்னு நான் போய் அப்படி அடிக்க போயிருந்தேன்னு வச்சுப்போமே, அப்போ என் நிலையை நான் மறக்கிறேன்னு இல்லையா? கையை நான் ஓங்கிட்டேன்னாலே என் நிலை மறந்துட்டுன்னு அர்த்தம். அதே நான் என்ன பண்ணனா, எனக்கு முன்னாடி கேமரா ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முதல்ல நான் கேமராவை ஆஃப் பண்ணிட்டு ஓங்கலாம், தப்பு இல்லை. இந்த உலகம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்குன்னா நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். அப்ப சிம்மராசிக்காரர்கள் எங்கேயுமே தனித்து நீங்க நின்னா கூட உங்களை யாரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த உலக பார்வையில் இருப்பவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். அதனால இப்ப நீங்க சின்னதா முனகனா கூட, ஒரு கோவப்பட்டா கூட, சவுண்டு விட்டா கூட இதை பல பேர் படம் பிடிப்பாங்க.
இப்ப நல்லா புரிஞ்சுக்கிங்க. இதை நீங்க தெளிவா மனசுக்குள்ள ஏத்திட்டீங்கன்னா உங்களுக்கு சறுக்கலே கிடையாது, சங்கடமே கிடையாது, வருத்தமே கிடையாது, வரவேற்பு தான், வரவேற்பு தான். எனக்கு ஒரு நண்பர் இருந்தார், அவர் சிம்மராசி. அவருக்கு கோவமே வராது. நானும் ரொம்ப என்னென்னமோ பார்த்தேன், அவருக்கு ஒரு சூழ்நிலையிலும் கோவம் வந்ததில்லை. அவர் ஒரு நாள் சந்திக்கும் போது, எப்படி நண்பா நீ வந்து கோவமே இல்லாமல் இருக்கியே, இது என்ன காரணம், நீ என்ன ராசின்னு? சிம்ம ராசின்னா நான் ரொம்ப பயந்துட்டேன். சிம்மம்னாலே கோவம் வருமாடா, நான் பார்த்த வரைக்குமே சிம்மம்னா பொறுக்காதடா, சிவனை மாறிடா, நெற்றி கண்ணுலேருந்து ஒரு நக்கீரனா இருந்தாலும் அது தப்புன்னு அதை சரிப்படுத்துறதுக்காக நீங்க வந்து பயங்கர அளவில் கோவப்படுற ஆளாச்சப்பா. ஒரு உண்மையை உணர்த்துறதுக்கு, உலகத்துக்கு உணர்த்துறதுக்கு எதுக்கு வேணாலும் தயாராகிற ஆளாச்சப்பா நீங்க. எப்படி நீ கோவப்படாம இருக்கீங்க? நான் எங்க கோவப்படாம இருக்கேன்? நான் செய்யற செயல்லையே என் கோவத்தை குறைச்சிடுறேன்னா. அப்பதான் எனக்கு புரிஞ்சுது, ஓ, கோவத்தை குறைக்கிறதுக்கு செய்யற செயலை ஒரு பலனா வச்சுக்கலாமா? அவன் நல்லா சாப்பிடுவான், அவன் கோவம் வரும்போது சாப்பிட்டுறான், கோவம் வரும்போது ஒருத்தனோட சிரிச்சு பேசுறான், கோவம் வரும்போது ஒருத்தனுக்கு உதவி பண்றான், கோவம் வரும்போது டிராவல் பண்றான், கோவம் வரும்போது அவன் டிராவல் பண்றான். இதெல்லாம் நான் அப்ப புரிஞ்சுக்கிட்டேன். இதுதான் உங்களுக்கு இப்ப நான் சொல்றேன். இந்த நேரத்துல சில பேர் அதிக பிரசிங்கள் நம்ம வாழ்க்கையில தலையிடுவார்கள். ஆனா அந்த நேரத்துல நீங்க சங்கடமே படாதீங்க சிம்மராசிக்காரர்களே. சனி அஷ்டமத்துல இருக்காருன்னு பயப்படாதீங்க. சனி பகவானுடைய பிடி உங்க பக்கம் இருக்கு. அவர் உங்களை இப்ப நல்வழிப்படுத்துறார். சட்டத்திற்கு உட்பட்டு உங்களை அழைச்சிட்டு போக போறார். சட்டம் உங்களுக்கு சல்யூட் அடிக்க போகுது. நீங்க சட்டத்தை மீற மாட்டீங்க. உங்களுக்கு தர்ம சங்கடமே வந்தாலும் அதிலிருந்து உங்களை சனி பகவான் காப்பாற்ற போறார். இதுக்கு ஒன்னே ஒண்ணுதான், நம்மளுடைய டிராவல்ல சனி, நம்ம சனியோட பிடியில நான் இருக்கேன்னு பெருமை கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களே. சனிங்கிறது காலம். காலத்தோட பிடியில ஒரு மனுஷன் இருக்கணும். ஒருத்தன் ஆபீஸ் போயிட்டான் மனுஷன், நல்ல கவனிங்க, ரொம்ப சிம்பிள், இவ்வளவுதான். எஸ், காலத்தோட பிடினா என்னன்னு நீங்க கேட்கலாம். ஒருத்தர் ஆபீஸுக்கு போயிட்டார், ஒருத்தர் படம் நடிக்க போயிட்டார், ஒருத்தர் அரசியல்வாதி அவர் எம்எல்ஏ அலுவலகத்துக்கு போயிட்டார், ஒருத்தர் அமைச்சர்னா அவர் ஒரு அலுவலகத்துக்கு போயிட்டார். இப்படி வச்சுப்போம், உதாரணம் தான் நம்ம எல்லாம் சொல்றோம். இல்லை ஒருத்தவங்க சாதாரணமாக சர்வீஸ்மேன், ஒரு எலக்ட்ரானிக் எலக்ட்ரிஷியன் இருக்கார், அவர் போஸ்ட் மேலே ஏறிட்டார்.
இப்போ அந்த போஸ்ட் மேலே ஏறினவருக்கு வேலை முடிய மாட்டேங்குது, ஆஃபீஸில் உள்ளவனுக்கு வேலை முடிய மாட்டேங்குது, அரசியலில் உள்ளவங்களுக்கு வேலை முடியல, சினிமாவில் உள்ளவங்களுக்கு அந்த வேலை முடியல, அந்த ஆஃபீஸ்லேயே இருக்கிறாங்க, டென்ஷன் ஆகுறாங்க, கோவப்படுறாங்க உள்ளுக்குள்ள. ஆனால் அந்த வேலையை முடிக்கணுங்கிற கட்டாயத்தில் இருக்கிறாங்க. ஓரளவுக்கு எல்லாத்தையும் பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்தில் முடிகிற வேலை 3 மணி நேரம் ஆகி முடிஞ்சுது. நல்லா கவனிக்கணும். அவர் மரத்தை விட்டு கீழே இறங்கினார். யார்? எலக்ட்ரிஷியனு. 3 மணி நேரம் ஆனால் மேலேயே இருந்தார். இந்த அமைச்சர் 3 மணி நேரம் ரூமுக்குள்ளேயே இருந்தார். அவர் ஒரு சட்ட சிக்கல்ல அவருக்கு வந்து அந்த இதை கிளியர் ஆகிறதுக்கு ஒரு கம்ப்யூட்டரில் ஒரு கிளியர் ஆனால் தான் அவருக்கு அவரோட மைண்டு கிளியர் ஆகும். எம்எல்ஏவுக்கு இது மாதிரி ஒரு பிரச்சனை, நடிகருக்கு இப்படி ஒரு பிரச்சனை வச்சுப்போம். இது என்ன நினைக்கிறீங்க? இது ஒரு பெரிய கஷ்டமாக யோசிக்கக்கூடாது. இவ்வளோ நாள் சனி பகவான் உங்களை பிடிச்சி வச்சிருக்காருன்னு அர்த்தம். இதே நீங்கள் வெளியில வந்தீங்கன்னா இந்த கோபத்தை வேற மாதிரி கட்டியிருப்பீங்க. இதே வெளியில இருந்தீங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் அசிங்கப்பட்டிருப்பீங்க, கஷ்டப்பட்டிருப்பீங்க, பதட்டப்பட்டிருப்பீங்க. இப்போ சனியோட புடியில நீங்க இருக்கிறதுனால சனி உங்களை சங்கடப்படுத்தாம வச்சிருக்கிறார். இப்போ புரியுதா பாயிண்ட்? அஷ்டம சனினா இவ்வளவுதான். நம்ம எங்கேயாவது ஒரு இடத்துல சிக்கிட்டோம்னா பயப்படாதீங்க சிம்ம ராசிக்காரவங்களே. கியூவில் நிற்க வேண்டியது கட்டாயமா? பரவாயில்லப்பா, சனி நம்மளை ஏதோ கியூவில் நிப்பாட்டிருக்கிறாரு. நம்ம மட்டும் இப்போ ஃப்ரீயாக இருந்தோம்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். நம்ம சும்மா இருந்தாலும் நம்ம பக்கத்தில் உள்ளவன் நம்மளை சும்மா இருக்க விட மாட்டான். இவ்வளவுதான் நடக்கிற சம்பவம் எல்லாம் சனி உங்களுக்கு சகாயமா பண்ண போறார். இப்ப நல்லா புரிஞ்சுக்கிங்க, சனியோட பிடியில இருக்கிறது உங்களுக்கு லாபம். ஆனா சனி இறுக்கி பிடிக்காம பார்த்துக்கணும், அவ்வளவுதான். அது என்னங்க இறுக்கி? அதுதான் முதல்ல சொன்னேன். இப்ப தேவையில்லாம கோவப்படாதீங்க, தேவையில்லாம ஆவேசப்படாதீங்க, அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க, அவ்வளவுதான். அப்படி பண்ணா அவர் இறுக்கி பிடிப்பார். அப்ப அவர் பிடியிலிருந்து விலகிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம்? சிவனை கும்பிடணும். சிவ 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 சிவ. மனுஷனோட மனசை அப்படியே காம் பண்றது சிவமந்திரம் தான். மிகப்பெரிய காம் பண்ணிடும் நம்மளை. மிகப்பெரிய, நம்ம எவ்வளோ பெரிய டெரரிஸ்டா இருந்தா கூட நம்மளை அப்படியே கூல் பண்ணும் இல்லையா? நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், சிம்ம ராசிக்காரவங்க யாராவது தாடியெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம், தாடி எடுத்துருங்க, ட்ரிம் பண்ணிடுங்க. தாடி ரொம்ப வச்சிருக்கீங்கன்னா ட்ரிம் பண்ணுங்க. நீங்க முடியை இப்போ கான்சன்ட்ரேஷனாக பண்ணுங்க. தலையில ரொம்ப முடி இருக்குன்னா குறைச்சிக்கிங்க. அது மாதிரி அதாவது என்ன சொல்லுவாங்க, இக்கட்டான சூழ்நிலைகள், நெருக்கடியான சூழ்நிலைகள்ல பிடிக்காத ஒரு விஷயத்தை கைக்குள்ள வச்சுக்காதீங்க, ரிலாக்ஸாக விடுங்க.
இதையெல்லாம் இந்த தடவை சிம்மராசிக்காரவங்க செய்யணும். இந்த 2.5 வருஷம் இந்த அஷ்டம சனி உங்களை ஒண்ணுமே பண்ணாது. அஷ்டம சனி உங்களை காப்பாத்துறாருன்னு ஃபர்ஸ்ட் மைண்டு கொண்டு வந்துருங்க. அவர் உங்களை 1 மணி நேரம் ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு, நிர்பந்தமா ஒரு இடத்துல உட்காந்துருக்கீங்க, என் ஞாபகம் உங்களுக்கு வரணும். மணியும் சனியும் ஒன்று, அவ்வளவுதான். நான் மணி, நான் சொல்றது சனியை பத்தி பேசிக்கிட்டு இருக்கேன். என் ஞாபகம் வந்துருச்சுன்னா சனி உங்களை ஏதோ காப்பாத்திட்டு இருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் என்னாலதான் உட்கார முடியாதுடா, 1 மணி நேரம் உட்கார முடியாது, நான் ஏஞ்சி போறேன் அப்படிலாம் இப்படி கிளம்பி போயிடாதீங்க. போற வழியிலே ஆபத்து வந்துடும். இவ்வளவுதான், சிம்பிளா முடிஞ்சு போச்சு. அப்ப அஷ்டம சனி எப்படி கடக்கிறோம் பார்த்தீங்களா? நான் சொல்ற செய்தி புரியுதா? எங்கேயோ ஒரு வலைதளத்துல மாட்டிக்கிட்டோம்னா அமைதியா இருங்க, சமாளிப்போம், திறமையா பேசுங்க. உங்க பேச்சு திறமை உங்களை வளர்க்கும், உங்களை உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது. அஷ்டம சனிங்கிறது ஒரு மனிதனுக்கு சரியான அஸ்திவாரத்தை போடுற நேரம். உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு சனி வரும்போது உயர்ந்த நிலையை கொடுக்க போறாரு. அப்ப அஷ்டம சனியில நீங்க சரியான அஸ்திவாரத்தை போட்டாதானே. அப்ப நீங்க அஸ்திவாரத்தை போடணும். அதை விட்டுட்டு ஆதங்கப்படக்கூடாது, கோவப்படக்கூடாது. ஏன் தான் இந்த வேஷம் போட்டிருக்கோன்னு எல்லாரும் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சா வேஷத்துக்கும் மரியாதை கிடையாது, நமக்கும் மரியாதை கிடையாது. இந்த உலக வாழ்க்கையில நாம எல்லாரும் ஒரு வேஷம் போட்டுட்டு நிக்கிறோம். சிம்ம ராசிக்காரவங்க அஷ்டம சனி நடக்குதுன்னா நீங்க ஒரு வேஷம் போட்டுட்டு நிக்கிறீங்க. இப்போ அவங்கவுங்களுக்கும் ஒரு வேஷம். இந்த வேஷத்தை சிறப்பாக நடிப்போமே. நான் எம்எல்ஏவா இருந்தால் ஒரு நல்ல நடிப்பு நடிக்கிறேன், நடிகராக இருந்தால் நல்ல நடிப்பு நடிக்கிறேன், எலக்ட்ரிஷியனாக இருந்தால் நல்லா என்னுடைய ஒர்க்கை நான் நல்லா நடிக்கிறேன்ப்பா, அவ்வளவுதானே. இப்படி நீங்கள் இப்போ சரியா நடிச்சீங்கன்னா வரவேற்பு அதிகமாக கிடைக்க போகுது சுவாமி. உங்களுக்கு சங்கடமே வராது. அட்டம சனி ஆரோக்கியத்தை கொடுக்கும், ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். ஏன்னா மனபலம் வந்துடும். என்னைக்கு ஒரு மனுஷனுக்கு சிரமம் வருது தெரியுமா? அவன் மனச தன்னுடைய சமபலத்துல இல்லாம போகும்போதுதான். ஆனா இந்த நேரத்துல பல பேர் இந்த காலம் என்ன பண்ணும், இதை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதை புரிஞ்சிக்காம வெளியில வராதீங்க. அதுக்கு தான் நான் முதல்ல இருந்து சொன்னேன், நிறைய உதாரணம் சொல்லியிருக்கிறேன். இதை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. சனியோடைய பிடியில் இருக்கிறது உங்களுக்கு சகாயம். இந்த கருப்பு பூனை படம்லாம் சொல்லுவாங்க எல்லாரும். கருப்பு பூனை படம் 10 பேர் 15 பேர் இருப்பாங்க. இவங்க நடுவில் அது பெரிய மனுஷன் போயிட்டு இருப்பாரு. நினச்சி பாருங்க, அவரால் ஒரு டீ கூட குடிக்க முடியாது. எங்கேயாவது போனால் இவங்களுக்கு பின்னாடி ஓடி வருவாங்க. இவ்வளவுதான். இப்போ உங்களுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன், மிகப்பெரிய பாதுகாப்புல சனி உங்களை அழைத்து கொண்டு செல்கிறார். உங்களை இனிமே யாரும் தொட முடியாது. நீங்களே கெட்டு போனாதான் உண்டு. ஓகே, சனி உங்களை கெடுக்க வாய்ப்பே இல்லை. நல்லது நடக்கும். சிவனை வழிபாடு பண்ணுங்க, நிச்சயமாக நல்ல அஸ்திவாரத்தை போடுவீங்க. சனி நல்ல பலனை கொடுப்பார். வாழ்த்துக்கள். நல்லது நடக்கும்.